Hello guys, welcome to TN Talks. இன்றைக்கி நம்ம வந்து ஏற்காடு டூர் வீடியோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். நம்ம போன வீடியோவில் கடைசியில் பார்த்தது சில்க் ஃபார்ம். சில்க் ஃபார்மில் நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத சொல்லியிருந்தேன். நாங்கள் சில்க் ஃபார்முக்கு போனதுக்கப்புறம் அங்கே நிறைய இடத்த என்ஜாய் பண்ணோம்னு சொன்னேன். அதுக்கடுத்து நாங்கள் கீழே இறங்கினோன்னே நிறைய பார்க்ஸ்லாம் வந்துச்சு. அந்த பார்க்கில் நிறைய ஊஞ்சாக்கள்லாம் ஆடணும். நாங்கள் வந்து லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு போனோம். போனதுக்கப்புறம் போட்டிங் போகலாம் அப்படின்னு பிளான் போட்டோம். நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்து ரொம்ப நேரம் ஆனனால போட்டிங் டைம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் போய் டிக்கெட் எடுக்கிறப்ப கடைசி நேரத்தில் டிக்கெட் இல்லை, போட்டிங் டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, லேக்குக்கு பக்கத்தில் நிறையா கடத்தெருவுலாம் இருந்துச்சு. அங்கே சுற்றி பார்த்துட்டு லேக்குக்கு எல்தாப்லேயே ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் தெருவோர கடை இருந்துச்சு. அங்கே வந்து மேகி, பஜ்ஜி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. என் தங்கச்சிக்கு மேகி ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால அவளுக்கு வந்து போய் மேகி வாங்கணும். மேகி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் லாட்ஜுக்கு போயாச்சு. லாட்ஜுக்கு போய் அங்கேயே நைட் ஃபுல்லாக இருந்தாச்சு. ஏன்னா வந்து அதுக்கடுத்து சுற்றி பார்க்குற இடம் எதுவும் இல்லை அப்படின்றனால லாட்ஜிலேயே இருந்தாச்சு. லாட்ஜுக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் நைட் சாப்பாடு வெளியே வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு காலையில எந்திரிச்சோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று லேக்குக்கு போகலை, ஒரு ஏமாற்றத்தோட வந்துட்டோம்ல. அதனால ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சு நாங்கள் வந்து என்ன செஞ்சோம்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு லேக்குக்கு போக ஆரம்பித்தோம். அதுவும் சும்மா இல்லை, ஒரு அரை மணி நேரம் நின்றோம். இந்த லாக்டவுன்லையும் இவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா லேக்கில் வந்து நிறைய பேர் போட்டிங் போனாங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள ஏற்காடு பக்கத்தில் உள்ள சேலமில் உள்ளவங்களாம் நிறைய பேர்லாம் வந்தாங்க. அதுக்கடுத்து நாங்கள் போட்டிங் நிறைய நேரம் போனோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படின்ற மாதிரி தான் டைமிங் கொடுத்தாங்க. அந்த ஹாஃப் அன் ஹவருக்கு லேட் ஆகுனீங்க அப்படின்னா உங்கள் டிக்கெட்டை வந்து நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் காசு வாங்குவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் வந்து கரெக்டாக போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் போட்டிங் இருக்கிற இடத்துக்கு உள்ளாக்கையும் நிறைய கேண்டீன்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து என்ன செஞ்சோம், பாப்கார்ன், ஐஸ்கிரீம் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்ப ஆரம்பித்தோம். அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா பப்பி ஹில்ஸ் தாங்க. ஏன்னா நேற்றே வந்து ஏற்காடில் நிறைய இடத்த சுற்றி பார்த்தாச்சு. அடுத்த இடம் பப்பி ஹில்ஸ் அப்படின்றனால பப்பி ஹில்ஸுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் போட்டோம். நாங்கள் வந்து பப்பி ஹில்ஸ்க்கே ஒரு நாள் வந்து நாங்கள் செலவு பண்ணியாச்சு. பப்பி ஹில்ஸில் வந்து நான் டீட்டெயிலாக எதுவும் சொல்ல வரலை, நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்றத சொல்ல போகிறேன். ஏன்னா பப்பி ஹில்ஸில் நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம், அங்கே என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்றத நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நான் வந்து 2 அட்வென்ச்சர் பண்ணேன். ஒன்று வந்து ரோப்பு, இன்னொன்று வந்து ஜம்பிங்கு. என் தங்கச்சி வந்து வாட்டர் போட்டிங் பண்ணா. வேறு யாரும் எதுவும் பண்ணலை. நான் வந்து ஏகப்பட்டதை எதிர்பார்த்தேன், என்னால் ஜாலியாக இருக்கும், ரொம்ப அதிகமாக ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா எல்லாரும் பண்ணுறதை பார்த்து எனக்கு ரொம்ப பயமாக போச்சு. அதுக்கடுத்து நான் எதுவுமே பண்ணுறதுக்கு இறங்கவே இல்லை. அதுக்கடுத்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அங்கேயே ஒரு 2 மணி 3 மணி வரைக்கும் என்ஜாய் பண்ணியாச்சு.
நாங்கள் வந்து விசாரிச்சு பார்த்தோம், இன்னும் ஏகப்பட்ட இடங்கள்லாம் இருக்கா அப்படின்னு, நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு முதல்ல லாக்டவுனில் ஓப்பனிங் இல்லை, நிறைய இடங்கள் இருக்குது, பட் இந்த லாக்டவுனில் ஓப்பனிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து views, view point, silk farm, அதுக்கடுத்து லேக்கு, பப்பீல்ஸ் இதை மட்டும் என்ஜாய் பண்ணோம். பப்பீல்ஸ் திறக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து நாங்கள் வந்து 3:30 மணிக்கு பஸ்ஸில் ஏறியாச்சு. சேலம் பஸ்ஸில் ஏறி சேலத்துக்கு போயிட்டு சேலத்துலேருந்து ஈரோடு ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஈரோடுலேருந்து அப்படியே ராம்நாடுக்கு போக ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து ஏற்காடுக்கு பிளான் போட்டப்பயே கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, லாக்டவுனில் திறந்துருக்குமா திறந்துருக்காதா அப்படின்னு. ஆனால் வந்து எங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நிறைய இடங்கள் திறந்துருந்துச்சு. மனசு நிறைவா இருந்துச்சு. நல்லா சுற்றி பார்த்தோம். ஒரு நிம்மதியான ஒரு டூராக இருந்துச்சு. போனதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுல, நிறைய இடத்த சுற்றி பார்த்த மாதிரி, அட்வென்ச்சர்ஸ் பண்ண மாதிரி. ஒரு போயிட்டு எதுவுமே பண்ணாமல் எதுவுமே இல்லாமல் வந்தால் திருப்தி அடையாமல் இருக்கும்ல. ஆனால் இந்த டூர் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த டூரை வந்து மறக்க முடியாது. இந்த லாக்டவுனில் போன டூரில் இதுவும் ஒன்று. ஓகே காய்ஸ், நீங்களும் சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட எங்கள் டூர் பிளாக்ஸ் இல்லை வந்து டிஃப்ரெண்ட்டான விஷயங்களோட சந்திக்கிறேன். பாய். நாங்கள் எங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்கு ஈரோடில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டு இருந்தப்ப என் தங்கச்சி வந்து போர் அடிக்குது அப்படின்றனால அந்த டைல்ஸ்லாம் வழுக்கிறப்ப அந்த இடத்துல நின்று ஆடினா இதான் சூப்பராக இருந்துச்சு இந்த இவளோட டான்ஸு.